அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. நம்முடைய வீட்டில் நல்ல பணம் பெருகணும், வருமானம் அதிகரிக்கணும், கடன்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவோ வந்து பரிகார முறைகள், பூஜைகள் எல்லாமே செஞ்சு பார்க்குறோம். அப்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பரிகாரமானது எந்தவித பூஜைகள், மந்திரங்கள் எதுவுமே கிடையாதுங்க. கையில் ஒரே ஒரு துண்டு பட்டை மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில் பணமானது நல்ல பட்டையை கிளப்பும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரமானது நமக்கு எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம நிறைய பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். எல்லாத்துலேயுமே வந்து ஆன்மீக ரீதியாக நம்ம ஒரு பூஜை ரூமில் போய் செஞ்சு ஒரு தீபம் ஏற்றுறது, மந்திரங்கள் சொல்கிறது, அது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் செய்ய போகின்ற அந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு எந்தவித தீட்டுகள், ஒரு பீரியட்ஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு தீட்டாக இருக்குது, அப்படி எந்தவித ஒரு ஃபார்மாலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் செய்கின்ற ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். இதை மாதத்தில் ஒரே ஒரு வெள்ளிக்கிழமைகளை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். நம்முடைய சேனலை நம்ம நிறைய த இது வந்து பட்டை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி இன்றைக்கி நம்ம அதுவும் வெள்ளிக்கிழமையில் செய்ய போகின்ற பட்டை தாந்திரிக பரிகாரம் நம்ம வீட்டில் நிலவாசலில் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயங்க. இதற்கு நம்மளுடைய புதுசாலாம் வாங்கணும்னு தேவையில்லை. நம்ம வீட்டில் இப்போ இந்த பதிவை பார்க்குறீங்களா, டக்குன்னு கிச்சனில் எல்லாருக்கிட்டையுமே பட்டை இருக்கும். நம்மளுடைய பிரியாணிக்கான நம்ம போடுறதுக்கு, மசாலா போடுறதுக்கு அப்படி மசாலா டப்பாவில் அந்த பட்டை வச்சுருப்போம். அந்த ஒரு பட்டை மட்டும் எடுத்து மிக்சியில் மட்டும் நீங்கள் லைட்டாக பொடிச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பட்டை பொடியானது ரெடி ஆகும். ஏற்கனவே பட்டை பொடி இருந்ததுன்னா நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கலாம். இல்லாட்டி இல்லாதவங்க இந்த மாதிரி பட்டையும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா பட்டை பொடி ரெடி ஆயிரும். இந்த பட்டை பொடி வச்சு தான் இந்த பரிகாரம் பண்ண போகிறோம். பட்டைக்கு எப்படி நிறைய மெடிக்கல் வேல்யூஸ் இருக்கோ அதே மாதிரி தாங்க தாந்திரிக குணங்கள் நிறைய இருக்குது. அதாவது நம்ம குடும்பத்துக்கு நம்ம நல்லா வரக்கூடிய அந்த பணவரவுகள், ஏதாவது ஒரு பிளாக்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது தடைகள், முட்டுக்கட்டைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தடையை உடைக்கின்ற சக்தி இந்த பட்டைக்கு இருக்குது. அதனால தான் இந்த பட்டையுடைய வாசம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நிச்சயமாக பணவரவு இருக்கும். ஒன்றும் வேணாம், நீங்கள் உங்களுடைய அஞ்சரை பெட்டி, நம்ம நீங்கள் பட்டை வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, உங்கள் எந்த ச டப்பாவாக டப்பாவில் வச்சுருக்கலாம், ச அஞ்சரை பெட்டியில் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. எந்த டப்பாவாக இருக்கட்டுமே, அந்த டப்பாவில் பட்டை வச்சுருக்க அந்த டப்பாவில் ஒரு பத்து ரூபா நீங்கள் எடுத்து போடுங்க. இல்லாட்டி ஒரு அஞ்சு ரூபா காயினை மட்டும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் ஒரு சாம்பிள் நம்ம ஒரு இதுக்காக நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் பணமானது பெருகி வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். முன்னாடிலாம் நம்முடைய முன்னோர்கள் பெரியோர்கள்லாம் எப்படி பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி அஞ்சரை பெட்டிகளில் தான் இப்படி பணத்தை போட்டு வைப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு சூக்ஷ்மமான விஷயம். அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த பட்டைப்பொடி எடுத்துகிட்டு உங்கள் வீட்டோட நிலவாசலுக்கு வெளியில் இப்படி நீங்கள் நிற்கிறீங்க. அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்து நிற்கணும். வாசல்லேருந்து நீங்கள் உங்கள் வீட்டை பார்த்துக்கிட்டு இப்படி நிற்கணும். வீட்டை பார்த்துட்டு உங்கள் கையில் பத்து ரூபா நோட்டாக இருக்கலாம், ஐநூறுரூபா, நூறுரூபா, எந்த நோட்டுகளாக இருந்தாலும் பரவாயில்ல. இல்லைம்மா எங்ககிட்ட நோட்டே இன்றைக்கி இல்லை, ரொம்ப இதாக இருக்குது, அப்போ காயின் தான் இருக்குன்னா தாராளமாக காயின் அல்லது நோட்டு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு உங்கள் அந்த நோட்டு மேலே நீங்கள் இந்த பட்டைப்பொடி மட்டும் கொஞ்சோண்டு வச்சு உங்கள் வீட்டை பார்த்து இப்படி நிலவாசலை அப்படி ஊதி விட்டுருங்க. இவ்வளோதாங்க, சின்னதான ஒரு விஷயம். அந்த பொடி வந்து அப்படி பரவி நம்முடைய வீட்டு நிலவாசல் அந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் அப்படி பரவி இருக்கும். எப்படி இந்த பட்டைப்பொடி இப்படி பறந்து ஃபுல்லாக வீடு வாசல்லாம் அப்படி பறந்து கிடக்குதோ அதே மாதிரி தான் நம்முடைய வீட்டுக்கும் பணவரவானது நம்மை தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த பட்டை பொடிக்கான தாந்திரிக குணமே இதுதான். பணவரவை பெருக்கி நம்முடைய வீட்டுக்குள்ளே இழுத்து கொண்டு வரும். அந்த பொடி இப்படி கீழே கிடக்குதே நமக்கு அப்படியே நமக்கு நிறைய பேர் ரொம்ப சுத்தம் பார்க்குறவங்க உடனே எடுத்து விளக்கமாறு எடுத்து கூட்டி அப்படிலாம் எதுவுமே செய்ய வேணாம். அந்த பட்டை பொடி அப்படியே கீழே நிலவாசல் கீழே இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்துட்டு எப்பயும் போல் உங்களுடைய வேலைகள் பண்ணலாம். இந்த பதிவை இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க. அதுவும் இன்றைக்கி வசந்த நவராத்திரியுடைய வெள்ளிக்கிழமை. அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ உடனுக்குடனே இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி செய்ய ஆரம்பித்து பாருங்கள். இல்லாட்டி வாரந்தோறும் வருகின்ற வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு துண்டு பட்டை தாங்க. ஆனால் வாழ்க்கையில் நமக்கு பண வரவு கண்டிப்பாக பட்டையை கிளப்பும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பரிகார முறை தான் இது. கூடுதலான ஒரு விஷயம், வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டாலே சுக்கிரஹோரை தான் நமக்கு விசேஷம். அது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது. இப்போ இந்த பதிவு நம்ம இன்றைக்கி தாமதமாக தான் கொடுத்துருக்கோம். அப்போ இன்றைக்கி மதியானம் வரக்கூடிய ஒன்று டு ரெண்டு அந்த டைம் எடுத்துக்கலாம். இல்லாட்டி ராத்திரி வரக்கூடிய எட்டு டு ஒம்பது இந்த நேரம் எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு சின்னதான ஒரு பட்டை ஒரே ஒரு துண்டு மட்டும் எடுத்துகிட்டு ஒரு பத்து ரூபாய் நோட்டு, இல்லாட்டி உங்கள்கிட்ட எந்த நோட்டு அவைலபிளாக இருக்கோ, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, எந்த இல்லாட்டி நூறுரூபா, எந்த நோட்டாக இருந்தாலும் அந்த ஒரு பட்டை துண்டை மட்டும் அந்த நோட்டுக்குள்ளே மடக்கி உங்களுடைய கேஷ் பாக்ஸில் இல்லாட்டி உங்கள் ஹேண்ட்பேக்கில், பர்ஸில் இது மாதிரி அந்த இடத்துல பட்டையை சுற்றி இப்படி நீங்கள் வச்சு பாருங்கள். அதீத ஒரு பணவரவு, அதாவது உங்கள் பர்ஸுக்குள்ளே வந்து பணமானது என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்துக்கு ரொம்ப கஷ்டம், பணமே இல்லைங்கிறவங்க கூட நம்ம இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் செய்கிறப்ப நமக்கே வந்து ஆச்சரியம் மூட்டலாம். பணம் அந்த பல வகையில் பெருகி நமக்கு வந்து பர்ஸை நிரப்புகின்ற அளவுக்கு வருமானங்கள் பெருகும். அதனால் சின்னதான ஒரு விஷயம்தான், கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். அதுவும் வெள்ளிக்கிழமையில் செய்கிறப்ப நமக்கு நல்லதொரு பலன்கள் நம்ம வீடு தேடி வருங்க. கண்டிப்பாக இதை இன்றைக்கி செய் மறக்காமல் பண்ணுங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லதே நடக்குங்க. இந்த ஒரு பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.